பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருடைய பொற்பாதங்களை தொட்டு கேட்டு.
இப்போது தேர்தல் வாக்குறுதிகளை கொடுக்கிறார்கள். 520 வாக்குறுதிகள் அச்சடித்து கொடுக்கிறார்கள். நீங்கள் அச்சடித்து கொடுத்தாலும் சரி, எப்படி கொடுத்தாலும் சரி, எல்லா கட்சியும் கொடுக்கிறார்கள். அம்மா அவர்கள் கொடுத்தார்கள், அதை நிறைவேற்றினார்கள். 100% நிறைவேற்றி கொடுத்தார்கள். இப்போது திமுக 520 வாக்குறுதிகள். புரட்சி தமிழர் எடப்பாடியார் கேட்கிறார், நீட் தேர்வை ரத்து செய்வேன் என்று சொன்னீர்களே, என்ன ஆயிற்று? கல்விக்கடனை ரத்து செய்வீர்கள் என்று சொன்னீர்களே, என்ன ஆயிற்று? மடிக்கணினி திட்டம் என்ன ஆயிற்று? தாலிக்கு தங்கம் திட்டம் என்ன ஆயிற்று? கறவை மாடுகள் ஆடுகள் வழங்குகிற திட்டம் என்ன ஆயிற்று? ஒன்னும் பதில் இல்லை. நான் உங்களிடத்தில் நினைவு கூறுகிறேன். இங்கே இருக்கிற அண்ணன் நாகராஜ் போன்றவர்கள், மருது அண்ணன் போன்றவர்கள், இந்த மூத்தவர்கள், சேர்மன் முருகேசன் போன்றவர்களுக்கெல்லாம் தெரியும். இந்த தேர்தல் அறிக்கை என்பது எப்போது வந்தது? புரட்சி தலைவரை, மன்னாதி மன்னனை, மக்கள் திலகத்தை அவர் உயிரோடு இருக்கிற வரை தேர்தலிலே களம் கண்டு அவர் உயிரோடு இருக்கிற வரை முதலமைச்சர் அணியிலே தான் அமர வேண்டும் என்று தீர்ப்பு வழங்கியவர்கள் இந்த தமிழ்நாட்டு மக்கள். இன்னும் ஒரு படி மேலே அமெரிக்க புரூக்ளின் மருத்துவமனையிலே சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கிற போது இந்த தாய் தமிழ்நாட்டிலே எப்படி முதலமைச்சராக சிகிச்சைக்கு சென்றாரோ அதே போல முதலமைச்சராகத்தான் இந்த தமிழ்நாட்டிலே எங்கள் தங்க மகன் புரட்சி தலைவரை வரவேற்போம் என்று தீர்ப்பு வழங்கிய மக்கள் தமிழ்நாட்டு மக்கள். அதான் அண்ணன் நரிக்கிறவர்கள் சொன்னார். நான் நினைச்சு பார்க்கிறேன், அவரை முதலமைச்சராக 3 முறை தேர்ந்தெடுத்த இந்த மக்கள் அவர் வாகனத்திலே சென்று கொண்டிருக்கிறார்கள். இங்கே ரெயின் கோட் உதாரணத்தை சொன்னார்கள். மழையிலே நினைபவர்களுக்கு ரெயின் கோட் கொடுத்ததை சொன்னார். நான் நினைத்து பார்க்கிறேன், அவர் வாகனத்திலே சென்று கொண்டிருக்கிற போது குடிசைகள் எல்லாம் இருளாக இருக்கிறது. அந்த இருள் சூழ்ந்திருக்கிற குடிசையை பார்க்கிறார். ஏன் அங்கே விளக்கு எரியவில்லை என்று சொல்கிறார். அங்கே மின்சாரம் கிடையாது என்று சொல்கிறார். மின்சாரம் கிடையாது, அதனால் விளக்கு கிடையாது என்று சொல்கிறார். உடனே புரட்சி தலைவர் ஒரு உத்தரவு போடுகிறார். குடிசைகள் தோறும் குண்டு பழுப்பை கொடுக்க வேண்டும், அதற்கு மின்சாரத்தை கொடுக்க வேண்டும் என்று உத்தரவு போட்டார்கள். அதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். எந்த தேர்தல் வாக்குறுதியிலும் சொல்லவில்லை. இப்ப ஸ்டாலின் சொல்லியிருக்க 520 தேர்தல் வாக்குறுதி இதான் அது அதான் இதுன்னு சொல்ற வாழைப்பழக்கெல்லாம் அப்ப கிடையாது. அப்போது அதிகாரிகள் சொல்லுகிறார்கள், குடிசையில இருப்பவர்கள் மின்சார கட்டணம் செலுத்த முடியவில்லையே, என்ன செய்வது? அவர்கள் கட்ட வேண்டாம், அரசே கட்டும், அவர்களுக்காக மின்சார கட்டணத்தை அரசே கட்டும் என்று இலவச மின்சாரத்தை கொண்டு வந்தார். மாணவர்கள் எல்லாம் பார்க்கிறோம், போகும்போது பசங்கள்லாம் தலைவரை பார்த்தோன்னா பின்னாடியே வண்டியில ஓடி வரும். பல்லுலாம் கரையா இருக்கு. ஏன்னா தம்பி பல்லெல்லாம் கரையா இருக்கு? நாங்க ஏதோ கிடைச்சதை வச்சு செங்கப்பொடியை வச்சு அதை வச்சு விளக்குறோம். இனிமேல் அப்படி விளக்கக்கூடாது. தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை பிள்ளைகளுக்கும் பல்பொடியை இலவசமாக வழங்க வேண்டும் என்று உத்தரவிட்ட தலைவன் நம்முடைய புரட்சி தலைவர் அவர்கள். தேர்தல் வாக்குறுதியில சொன்னாரா?
சத்துணவு திட்டம் தொடங்க வேண்டும் என்று சொன்னாரே புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் இன்றைக்கு அரசியல் ஆசானாக ஏற்றுக்கொண்டிருக்கிறார். நாங்கள் எல்லாம் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். இந்த தாய் தமிழ்நாட்டில் இருப்பவர்கள் எல்லாம் தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்கிறார்களே. இப்போது கட்சி தொடங்கி இருப்பவர்கள், இனி தொடங்க போவர்கள், இன்னும் 1000 ஆண்டு கட்சி தொடங்கினாலும் நீங்கள் யாருடைய ஆட்சியை கொடுக்க வேண்டும் என்றால் புரட்சி தலைவருடைய ஆட்சியை தான் கொடுப்போம் என்று சொல்லுகிறார்களே. அவர் சத்துணவு திட்டத்தை தருவேன் என்று எந்த தேர்தல் வாக்குறுதியாவது கொடுத்தாரா? வாக்களித்த மக்களை வாழ வைக்க வேண்டும் என்று சிந்தித்த தலைவர் புரட்சி தலைவர். ஆனால் வாக்குகளை மாறி கொடுத்து விட்டு வாக்கரசிக்கு கூட வழி இல்லாத இருக்கிறது திமுக அரசு. இப்போ மக்கள் ஏன் கடும் கோபத்தில் இருக்கிறார்கள்? எதிர்கட்சி தலைவராக இருக்கிற போது ஸ்டாலின் அவர்கள் 8 ஆண்டு காலம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு மின்சார கட்டணத்தை உயர்த்தவில்லை, சொத்து வரியை உயர்த்தவில்லை, விலைவாசியை கட்டுக்குள் வைத்திருந்தார் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள். ஆனா இவங்க வந்தவுடனே 3 தடவை மின்சார கட்டணத்தை உயர்த்திட்டாங்க. ஆனா மின்சார வாரியம் திவால்ல இருக்கு. மின்சார கட்டணத்தை 3 முறை உயர்த்தியாச்சு. சொத்து வரி இனி 6 மாதத்துக்கு ஒரு முறை உயர்த்துவோம். ஏன்னா வேற யாரும் இந்த நாட்டில் சொத்து வாங்கிடக்கூடாது, கருணாநிதி குடும்பம் மட்டும்தான் சொத்து வாங்கணும். அதனாலதான் சொத்து வரியை 6 மாதத்துக்கு ஒருக்கா முடிஞ்சா அவனை சொத்து வரி கட்டி சொத்து வாங்கி பாரு. ஏன்னா அவங்க தான் நாடு முழுவதும் வாங்கி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த சொத்து வரி உயர்ந்திருக்கிறது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் நம்முடைய புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவர்கள் போராட்டம் அறிவிக்கிறார்கள். மின்சார கட்டண உயர்வு தமிழகம் முழுவதும் போராட்டம் அறிவிக்கிறார்கள். ஒண்ணுமில்லைங்க, இந்த மேலூர்ல தமிழரசன் டங்ஸ்டன் அப்படின்னு ஒரு கனிம வளம், அந்த கனிம வளத்தை தோண்ட போறோம்னு சொல்லி டெண்டர் விட்டுட்டாங்க. டெண்டர் விட்டு எடுக்க போறாங்க. அப்பதான் அங்க இருக்கிற மேலூர் மக்கள் எல்லாம் விழிப்புணர்வு ஆகி மதுரை மாவட்ட மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து, இங்க இருக்கக்கூடிய தமிழரசு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து மிகப்பெரிய பேரணி நடத்துறாங்க. உடனே புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் சட்டமன்றத்தில் நம்ம கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வரணும்னு சொன்ன உடனே அவங்க அரசினுடைய தனி தீர்மானம் கொண்டு வராங்க. எது எப்படியோ மக்களுக்கு தீர்வு கிடைத்தால் போதும், விளம்பரம் தேடுபவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு அல்ல, கட்சி அல்ல என்கிற அடிப்படையில் அந்த தனி தீர்மானத்தில் நம்முடைய புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் பங்கேற்று விவாதித்து அங்கே பேசுகிறார். தெம்பு உள்ள, திராணி இல்ல, தகுதி உள்ள முதலமைச்சர் என்று சொன்னால் நிர்வாகத்தை முழுமையாக தெரிந்த முதலமைச்சர் என்று சொன்னால் என்ன செய்திருக்க வேண்டும்? முதலமைச்சர் பேசுவதையும் காட்டியிருக்க வேண்டும், எதிர்க்கட்சி தலைவர் பேசியிருக்கிறதையும் காட்டியிருக்க வேண்டும். முதலமைச்சர் பேசுவதை மட்டும் காட்டினால் அது செவத்தை பார்த்து பேசுகிறாரா, சுவரை பார்த்து பேசுகிறாரா, மனிதரை பார்த்து பேசுகிறாரா என்று மக்களுக்கு எப்படி புரியும்? எங்கள் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் சட்டமன்றத்திலே நெஞ்சுரத்தோடு கேட்டார்கள், இந்த டங்ஷன் பிரச்சனையிலே மக்கள் தன்னெழுச்சியாக மேலூரிலே அகதிகளாக போகக்கூடிய ஒரு நிலைமை வந்ததற்கு பிறகு இப்போது தனி தீர்மானம் கொண்டு வருகிறீர்களே, அந்த டெண்டரை, அந்த சட்ட திருத்தத்தை நாடாளுமன்றத்திலே கொண்டு வருகிற போது உங்கள் 38 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மௌன சாமியாராக இருந்தார்களே, அதற்கு என்ன காரணம்?